ஓம் ஸ்ரீ விஸ்வோ உபநிஷத் முதல் பாகம் முதல் அனுவாகம் 18/8/1974 ஞாயிறு. போதனை எண் 1. Silence is golden. குணதோஷ ஆராய்ச்சி நமக்கு எதற்கு? விஷயங்கள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தன்னை பாதிக்கும் வரையிலும் தான் ஆன்மீக முன்னேற்றத்தில் ஒரு சிறு அளவும் முன்னேறவில்லை என்பது நிச்சயம். அநிகேதனம் ஹோம்லெஸ்னஸ். புத்திக்கு விஷயங்கள் வீடாக அமையாமை வேண்டும். எனது என்பது கூடுமான வரையும் குறைந்து இருப்பது நன்று. அதனை விட சாட்சி பாவம் கைகூட உதவியாய் இருக்கும் எனலாகும். எதற்கும் தன்னை தான் ஏமாற்றாமலிருந்து ஜாக்கிரதையாக இருப்பதுதான் சாதனை என்று உறுதி வேண்டும். ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் பாதிக்கிறதே, என்ன செய்ய? அகங்காரியை பாதிக்கத்தான் செய்யும். நாம் சாட்சிதானே என்று அடிக்கடி திடப்படுத்தி வருவதுதான் சாதனை. விவகார நிலையை உண்மை என்று கருதுபவனுக்குத்தான் குணதோஷ ஆராய்ச்சி வேண்டும். மான அபிமானம் பெருந்தடையாக தோன்றுகிறதே, இதை கிழித்தெறிவது எப்படி? 18/8/1974. போதனை எண் சைலன்ஸ் is golden. குணதோஷ ஆராய்ச்சி நமக்கு எதற்கு? விஷயங்கள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் தன்னை பாதிக்கும் வரையிலும் தான் ஆன்மீக முன்னேற்றத்தில் ஒரு சிறு அளவும் முன்னேறவில்லை என்பது நிச்சயம். அநிகேதனம் ஹோம்லெஸ்னஸ். புத்திக்கு விஷயங்கள் வீடாக அமையாமை வேண்டும். எனது என்பது கூடுமான வரையும் குறைந்து இருப்பது நன்று. அதனை விட சாட்சி பாவம் கைகூட உதவியாக இருக்கும் எனலாகும். எதற்கும் தன்னை தான் ஏமாற்றாமல் இருந்து ஜாக்கிரதையாக இருப்பதுதான் சாதனை என்று உறுதி வேண்டும். ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் பாதிக்கிறதே, என்ன செய்ய? அகங்காரியை பாதிக்கத்தான் செய்யும். நாம் சாட்சிதானே என்று அடிக்கடி திடப்படுத்தி வருவதுதான் சாதனை. விவகார நிலையை உண்மை என்று கருதுபவனுக்குத்தான் குணதோஷ ஆராய்ச்சி வேண்டும். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.